Guys அனைவருக்குமே வணக்கம். ஹிஸ்டரியில் இடம் பிடிக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஆனால் this year IPL இவங்க அசால்ட்டாக ஹிஸ்ட்ரியாகவே மாறி இருக்காங்க என்று சொல்லாங்க. SRH ஒவ்வொரு இயரும் சரி அசால்ட்டாக முந்நூறு ரன் அடிக்கிறாங்க. இன்றைக்கும் இன்றைக்கும் அவங்க சாதனையை அவங்களே பிரேக் பண்ணுறாங்க. அண்ட் ஹிஸ்ட்ரி மேலே ஹிஸ்ட்ரி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கார்கள் என்று சொல்லாங்க. This year IPL இரண்டாவது மேட்ச் வந்துட்டு SRH வெர்சஸ் K RR மோதுறாங்க என்றே சொல்லலாம். முதல் பேட் பண்ணி SRH தாறுமாறான அடி, விண்ணில் ராக்கெட் பறக்கிற மாதிரி சிக்ஸரை பறக்க விட்டாங்க என்றே சொல்லாங்க. ishan kishan battle படுறது சில்லுன்னு போகுது, அண்ட் ஹெட் பேட்டில் படுறது சல்லுன்னு போகுது, கிளாசன் பேட்டில் படுறது சில்லு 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 சில்லுன்னு சிக்ஸர் போகுது. தெறிக்க விட்டாங்க என்று சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து எண்டு வர எகிரி மிதிச்சாங்க ஆர்ஆர் பவுலர்ஸை. ஏறத்தாழ இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன் ஸ்கோர் பண்ணி தாங்க அங்கே தான் நின்னாங்க டுவெண்ட்டி ஓவரில். அண்ட் ishan kishan வந்துட்டு மிகப்பெரிய செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணாரு. இவங்களை முட்டாளாக்கிட்டார் என்று சொல்லாங்க. யாரை? அதாவது எம்ஐ டீமை முட்டாளாக்கிட்டாரு. இந்த முறை தான் ஏமாற்றம் உங்களுக்கு. ishan kishan ஒன்றுமே பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு வெளியே விட்டாங்க. என்னையாடா வெளியே வர்றேன்னு வெளுத்து எடுத்துட்டார் ஆர்ஆர். அண்டு எம்ஐ இந்த ஆட்டத்தை பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டிசப்பாயிண்டட் ஆகிருப்பாங்க. நூற்றி ஆறு ரன், ஏழு சிக்ஸர் அண்டு பதினோரு பவுண்டரி கிட்ட வீசினாரு. அண்டு ஹெட் வந்துட்டு அரை சதம் கன்வெர்ட் பண்ணாரு. கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணாரு, இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஆனால் ஆர்ஆரை பாராட்டணும், மிகப்பெரிய ரன்னு, மனசை தளர விடாமல் அண்டு ஏறத்தாழ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ணி போராடி அதாவது தோத்துருக்காங்க என்றே சொல்லாங்க. போராடி தோக்குறது மிகப்பெரிய வெற்றிக்கு சமம். இன்டெலிஜென்ட்டாக திங்க் பண்ணியிருக்காங்க. அதாவது dhoni யை நினைவுபடுத்தினாருங்க சஞ்சு சாம்சன் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு. இரநூத்தி எண்பத்தி ஆறு ரன்னை ஜெயிக்கிறது, சேஸ் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். ஆனால் IPL பொறுத்தவரை நெட் ரன் ரேட் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இதை dhoni போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல அடிக்கடி சொல்லுவாருங்க, நம்மளால் ஜெயிக்க முடியலைன்னா மோசமாக தோத்துறக்கூடாது, நெட் ரன் ரேட்டை கால்குலேட் பண்ணணும். ஏன்னா பிளே ஆஃப் ரேஸில் நெட் ரன் ரேட் மிகப்பெரிய லெவலில் இம்பார்ட்டண்டாக அமையும். ஓகேவா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பதினேழு வருட IPL ல உங்களுக்கு அந்த நாலேஜ் தெரியுங்க. நெட் ரன் ரேட்டில் தான் வெளியே போவாங்க. ஓகேவா? இதை சூப்பராக கால்குலேட் பண்ணி தான் இன்னைக்கு SRH விளையாட்டாங்க. இந்த ஐடியாஸ் இந்த ஐடியாஸை dhoni யிடமிருந்து தான் லேர்ன் பண்ணேன் என்றும் சஞ்சு சாம்சன் வேற லெவலில் மென்ஷன் பண்ணாருங்க. அந்த தருணம் மைதானமே ஆர்ப்பரித்தது என்றே சொல்லலாம். அண்டு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் அடித்ததுனால நெட் ரன் ரேட் வந்துட்டு SRH ஆர்ஆருக்கு குறையலை. அண்டு SRH வந்துட்டு நல்ல நெட் ரன் ரேட்டில் முதல் பிளேஸ் பிடிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரன் கிட்ட அடிச்சதுனால நெட் ரன் ரேட் குறைஞ்சிருச்சுங்க. ஆனாலுமே இரநூத்தி எண்பத்தி ஆறு ரன் கிட்ட அடிச்சதுனால நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியை விட ஓவர்டேக் ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க S R H team. Net run rate plus ரெண்டுக்கு மேலே தாண்டிடுச்சு. ஓகேவா? எகிரிடுச்சு. இந்த சூழலில் ஒரே போட்டியில் ஒரே போட்டியில் ஆர்ஆர் வந்துட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க என்று சொல்லாங்க. நெட் ரன் ரேட் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா எம்ஐக்கும் இது மிகப்பெரிய ஏமாற்றம் என்று தான் சொல்லணும். இஷான் கிஷானை அவங்க இந்த இயர் விட்டது மிகப்பெரிய டிசப்பாயிண்டடுங்க. நல்ல ஃபார்மில் இருக்காரு டொமஸ்டிக் லெவலில். அதன் பிரதிபலிப்பு தான் வேற லெவலில் வெளிப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு அதாவது நைட் நடக்கிற மேட்ச்சில் வந்துட்டு சிஎஸ்கே எம்ஐ மோதுறாங்க. இதே மாதிரி சிஎஸ்கே ஒரு நல்ல நெட் ரன் ரேட்டில் எம்ஐயை வீழ்த்துனாங்கன்னு வைங்களேன், எம்ஐயும் நாக் அவுட் ஆக பிளே ஆஃப்ல இருந்து அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்துட்டு இன்னைக்கு மேட்ச்சில் நடக்குமா? சிஎஸ்கே வந்துட்டு எம்ஐயை மிகப்பெரிய நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் வீழ்த்துவார்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.